السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்தில் யாராலும் எமக்கு ஒரு உபகாரத்தை உதவியை செய்துவிட்டால் அதற்கு பிரதி உபகாரம் செய்வது சுண்ணாவாக இருக்கின்றது. அதற்கு பதிலாக நாம் ஏதாவது ஒன்றை செய்வது சுண்ணாவாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், உங்களுக்கு யாராலும் உதவி செய்துவிட்டால், ஒரு உபகாரத்தை செய்துவிட்டால் அதற்கு பதிலாக நீங்கள் ஏதாவது உதவியை அதே போன்று செய்துவிடுங்கள். அவர்கள் செய்த உதவிக்கு பதிலாக அதே போன்று உங்களுக்கு செய்ய முடியாவிட்டால் நீங்கள் ஒரு துவாவை ஓதுங்கள், ஒரு துவாவை ஓதுங்கள். அந்த துவா தான் மிகச்சிறந்த உபகாரம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த துவா தான் அடிக்கடி நாம் யாராலும் ஒன்றை தந்து விட்டால், செய்து விட்டால், ஒரு ஹெல்ப் பண்ணி விட்டால் நாம் ஓதக்கூடிய துவா ஜஸாக்கல்லாஹு கைரன், ஜஸாக்கல்லாஹு கைரன். யா அல்லாஹ் உங்களுக்கு நல்ல கூலியை வழங்குவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஃபஇன்னஹு அப்லகு ஃபித்தனா. இது அவரை புகழ்வதற்கு அவருக்கு செய்யக்கூடிய மிக பெரும் பிரதி உபகாரம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்தில் யாரெல்லாம் நமக்கு உதவி செய்திருக்கின்றார்களோ, உபகாரம் செய்திருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் நாம் உபகாரம் பிரதி உபகாரம் செய்யலாம். ஆனால் ஒருவர் செய்த உபகாரத்தை தவிர, ரெண்டு பேர் செய்த உபகாரத்தை தவிர, பெற்றோர், நமது பேரண்ட்ஸ் செய்த உபகாரம், அதற்கு பதிலாக நாம் எவ்வளவுதான் கொடுத்தாலும் எதைத்தான் கொடுத்தாலும் பிரதி உபகாரம் செய்யவே முடியாது. ஒரே ஒரு கட்டத்தை தவிர, ஒரே ஒரு கட்டத்தை தவிர. நமது பேரண்ட்ஸில் ஒருவர் அடிமையாக இருக்கிறார். அடிமைத்தன வாழ்க்கை இஸ்லாம் வரும் பொழுது இருந்தது, ஜாஹிலிய காலத்தில் இருந்த வாழ்க்கை இந்த காலத்தில் இல்லை. அடிமையாக இருக்கின்றார். அவரை விலை கொடுத்து அவர் அந்த அடிமை வாழ்க்கையிலிருந்து விடுதலை செய்கின்றார், ஃப்ரீடமான லைஃபை கொடுக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் பெற்றோர் பெற்றதற்காக வேண்டி பிரதி உபகாரம் செய்தவராக ஆக முடியும் என்று சொல்வார். காரணம் அல் மவுத், அடிமைத்தனம் மரணத்திற்கு சமனானது. ஒருவருக்கு கீழே அடிமையாக வேலை செய்வது இருப்பது அது மௌத்துக்கு சமனானது. அவர் வாழ்வதும் அவர் மரணிப்பதும் சமன்தான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மௌத்துக்கு ஈக்குவலான வாழ்க்கையிலிருந்து எப்படி பெற்றோர் தனக்கு வாழ்க்கையை கொடுத்தார்களோ இதை போன்று அவர்களுக்கும் வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் பிரதிபாரம் செய்ய முடியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது பேரண்ட்ஸுக்கு நிறைய விஷயங்களை செய்யுமாறு சொல்லியிருக்கின்றார். எங்கெல்லாம் தனக்கு நன்றி செலுத்துமாறு சொல்லியிருக்கின்றாரோ அங்கெல்லாம் பெற்றோருக்கும் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், நன்றியுள்ளவர்களாக இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கிறார். சூரத்துல் இஸ்ரா, பனு இஸ்ராயீலை எடுத்து பாருங்கள். அதில் அல்லாஹ் தஆலா பெற்றோருக்கு செய்ய வேண்டிய உபகாரங்களை பற்றி நிறைய பேசி இருக்கிறார். அவைகள் அனைத்தையும் இன்று பேசவில்லை. இந்த வாரம் துஆவின் வாரமாக இருப்பதனால் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய துஆவை பற்றி நான் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் அவரது அமல்கள் அனைத்தும் முடிந்து போய்விடும். அவர்கள் அவரது அமல்கள் அனைத்தும் முடிந்து போய்விடும். மூன்று விஷயங்களை தவிர அதில் பிரயோஜனம் கொடுக்கக்கூடிய அறிவு, நிலையான தர்மம். மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலதுன் சாலிஹுன் யதுஊ லஹு, சாலிஹான ஒரு பிள்ளை, அவருக்கு துஆ செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளை. பாப்பா மௌத்தாகிவிட்டார், உம்மா மௌத்தாகிவிட்டார், அவருக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளையை விட்டு விட்டு மௌத்தாகிவிட்டார்களா, இது உலகத்தில் அவர் விட்டு போகக்கூடிய மிகச் சிறந்த சொத்து. ஒரு தொழுகைக்கு பின்னாலும் பெற்றோருக்காக துஆ செய்கின்றார், ஞாபகம் வரும் பொழுதெல்லாம் பெற்றோருக்காக துஆ செய்கின்றார். இது அவர் விட்டு போகக்கூடிய மிகச் சிறந்த ஒரு சொத்து. பெற்றோர் வாழும் பொழுதும் மௌத்தாகினதற்கு பின்னாலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சுருக்கமான ஒரு துஆவை எமது குர்ஆன் சொல்கிறது. ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா, ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. யா அல்லாஹ், என்னை சின்ன வயதிலே பெற்று வளர்த்தது போன்று அவர்களுக்கு உனது ரஹ்மத்தை வாழும் பொழுதும் கொடுத்து விடு, அனைத்து பாக்கியங்களையும் கொடுத்து விடு, சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்து விடு. கபரிலும் ஆகிரத்திலும் அனைத்து கட்டத்திலும் அவர்களுக்கு ரஹ்மத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ் என்று நாம் துஆ செய்கிறோம். எப்படி? ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. எனது ரப்பே, இர்ஹம்ஹுமா, அவர்களுக்கு உனது மேசியை, இரக்கத்தை, ரஹ்மத்தை கொடுத்து விடு. கமா ரப்பயானி ஸகீரா, சின்ன வயதிலே எனக்கு எப்படி இரக்கம் காட்டி அவர்கள் என்னை வளர்த்தார்களோ அதே போன்று அவர்களுக்கு நீ உனது ரஹ்மத்தை கொடுத்து விடு என்று துஆ செய்ய வேண்டும். இரண்டாவது பெற்றோருக்கு செய்யக்கூடிய துஆ இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார், பெற்றோர் மூத்தாகிவிட்டால் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் நாளை மறுமை நாளையிலே சொர்க்கத்திலே அவருக்கு அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். அவர் கேட்பாரா, நான் இவ்வளவு பெரிய அமல் செய்யவில்லை, எப்படி எனது அமல்கள் இவ்வளவு உயர்த்தப்படுகின்றது என்று கேட்பாரா? சொல்லப்படுமா, இஸ்திக்ஃபாரி வலதிக லக், உங்களது பிள்ளை உங்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்தார், எனது பாப்பாவின் பாவத்தை மன்னித்து விடு, எனது உம்மாவின் பாவத்தை மன்னித்து விடு என்று உங்களுக்காக வேண்டி உங்களது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி பெற்றோர் உங்களது பிள்ளைகள் உங்களது பிள்ளை இஸ்திக்ஃபார் செய்தார், மகன் இஸ்திக்ஃபார் செய்தார், இதை வைத்து உங்களுக்கு இந்த அந்தஸ்து உயர்த்தப்படுகின்றது என்று சொன்னார். பெற்றோர்கள் முஷ்ரிக்கீன்களாக இருந்தால், ஷிர்கில் உள்ளவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நாம் இஸ்திக்ஃபார் செய்ய முடியாது என்று குர்ஆன் சொல்லி காட்டியிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா எமக்கு இஸ்லாத்திலே பிறக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றார். அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அவர்களுக்காக வேண்டி மௌத்தாகிவிட்டால் இஸ்திக்ஃபார் செய்வது மார்க்கம் காட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு வழிகாட்டலாக இருக்கின்றது. அவர்களுக்கு நன்றி உள்ள பிள்ளைகள் என்பதற்குரிய மிக பெரும் ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா சாலிஹான பிள்ளைகளாக எம்மை ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.